அனைவருக்கும் வணக்கம் கண்ணீராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா கண்ணீராசனியர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் இந்த சுக்கரன் மற்றும் குருவினுடைய இணைவு தற்போது ஏற்பட இருக்குதுங்க இந்த இணைவின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ராஜயோக பலன்கள் கிடைக்க இருக்குது அந்த வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் அதற்கு முன்னாடி சுக்கரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் களத்திர காரகன் என அழைக்கப்படுகிறாரு அசுர குரு சுக்ரன் ஆவாறு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் சுக்ரன் காரணமாகறாரு காம இச்சை வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் சங்கீதம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்கரனே ஜோதிடத்தின் படி கலத்திர காரகன் சுக்ரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதி ஆகிறாரு ஜனன உறுப்புகளை காப்பவனும் சுக்ரன் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்ரன் அருள் இருந்தாலே சேரும் கிழக்கு திசை சுக்ரனுக்கு உரிய திசை இந்திராணி இவருக்கு அதி தேவதை இந்திர மருத்துவன் பிரத்யேதி தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்ரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் போராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு கண்ணி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகத்தார் அவ்வகையில் திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்யம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்குவதும் விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்கிரன் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு நடக்கும் போது வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் பேரின்பங்களுக்கு வழிவகுப்பாரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்ரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்ற அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி குற்றம் நட்பு பெற்று அமைந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல ஆடை அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்ர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்கராச்சாரியார் பிருகுவின் மகன் அசுர குலத்தோரின் தலைவன் விருச்ச பருமவன் குலகுரு சுக்ரனின் மகள் தேவியானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்ர பகவான் சுபமான யோக எனப்படுவார் உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்ர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பெரு அளிப்பவர் சுக்ரன் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் சுக்ர யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவானுக்கு உரிய சுக்கர வாரத்தில் ஹோரை சுக்கர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது ஜோதிட அஸ்வ கொடியை கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கும் மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மழையென சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் பார்க்கவன் சுகி போகி வெள்ளி கவி அசுரகுரு புகர் கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்ரன் சுக்கர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் அஞ்சுபவர்களில் சுக்கர வழிபாட்டால் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பரந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கரனை காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கர திசை ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பார் தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வாரு அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுபமாகும் அதே போல் யோக ஜாதகக்காரர்களுக்கு திடீர் அந்தஸ்தர்களால் சகல வளங்களையும் பெற்று சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் சுக்கர யோகம் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரபலம் இல்லை என்றாலோ சுக்கர திசையே சந்திக்க முடியாது என்று ோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிச்ச பலன்களும் சுக்கர வாழ்வும் கை கூடி வரும் சுக்ரயோகம் கூடி வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாக இருக்கும் சுக்ரன் பாவ கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ பாவ கிரகங்களுடைய பார்வைப்பட்டாலோ ஒருவருக்கு மோசமான பலன்கள் உண்டாகும் இதை சரி செய்ய சுக்ரனுக்கு கிரக சாந்தி செய்ய வேண்டும் என்கின்றது ஜோதிடம் இதற்கு சுக்கர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்ரனுக்கு செய்யப்படும் பரிகார பூஜையில் சுக்ரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவகிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து சாந்தி செய்வார்கள் உதாரணமாக திசையில் சூரிய புத்தி இருந்தால் தலை வயிறு கண் தொடர்பான உபாதைகள் வரும் திசையில் சந்திர புக்தி இருந்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்காது ஆனால் வாத பித்த ரோகங்கள் உருவாகும் செவ்வாய் புத்தி இருந்தால் குடும்ப உண்டாகும் இப்படி போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து மேல சுக்கர பரிகார ஹோமங்கள் செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலை கீழ் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்கர பரிகார தலமாக இருந்து வந்துள்ளது அசுர குருவான சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்கர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களை பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ கிரகமாக தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்ர பகவான் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ராசியில் அதுவும் குருவோடு வந்து இணைய இருக்கிறாரு இந்த இணைவின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான புதன் ஏழாம் இடத்தில் நீச்சம் அடைந்தாலும் ஊச்ச பெற்ற சுக்ரனோடு சேர்ந்து சந்த சஞ்சரிப்பதால் நீச்ச அளவு குறையுங்க அதோடு ஒரு விதத்தில் அவருடைய கேந்திர பத்திய தோஷமும் விலகி நன்மை செய்ய முயற்சிக்க கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க கன்னிராசினியர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டம் முழுவதுமே புத்தி கூர்மையுடன் எதையும் அணுக இருக்கீங்க என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதை சாதுரியமாக அணுகி அவற்றில் வெற்றி காண இருக்கீங்க ஆறில் உள்ள சனி உங்களுடைய எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றுவாருங்க நீங்கள் எடுத்த காரியத்தை எடுத்த நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது குரு ராசிக்கு இரண்டாம் இடம் பார்ப்பதும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க சுக்கரன் உச்சம் பெறுவது யோக அமைப்பு தாங்க சொல்ல வேண்டும் அதனால் இதுவரை இருந்த சிரமங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாக இருக்குதுங்க உத்தியோக உயர்வு கிடைக்க இருக்குது தொழில் லாபம் அதிகரிக்குங்க குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் கேது இருப்பதாலும் ராகு சூரியனுடைய சேர்க்கை இருப்பதால் தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படலாங்க அவ்வப்பொழுது உடல் நல குறைவுகள் தோன்றலாங்க காரியம் முயற்சிகளை விரைந்து முடிக்க முடியாமல் ஏதாவது ஒரு தடை இருந்து கொண்டே இருக்குங்க மேலதிகாரிகள் சமயத்தில் உங்களை விமர்சித்து எரிச்சலை உண்டுவாக்குவார்கள் இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தல் கணவன் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பிகையை வழிபட நன்மைகள் பிறக்குங்க வாரந்தோறும் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுங்கள் அனைத்தும் நன்மைகளாக முடியும்